சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று எதிர்பாராத அசம்பாவிதம் ஒன்று நேரிட்டது. தனியார் பயிற்சி செவிலியர்களுக்கும் பணி வாய்ப்பு அளிக்கும் அரசாணை இருபத்தி ஒன்பதில் திருத்தம் செய்ய முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் கைவிரித்ததால் ஆத்திரமடைந்த அரசு செவிலியர் பயிற்சி மாணவிகள் உயர்நீதிமன்ற கட்டடத்தின் ஆறாவது மாடியில் ஏறி இன்று தற்கொலைக்கு முயன்றனர். தற்கொலைக்கு முயன்ற மாணவிகளை வழக்கறிஞர்கள் பலவந்தமாக பிடித்து இழுத்து வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
திரைப்படத்தில் வர போல ஒரு காட்சி இந்த ஹைகோர்ட்டோட லா சேம்பர் மாடியில் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவிகள், அதாவது நர்சிங் கல்லூரி சேர்ந்த மாணவிகள் வந்து இந்த மாடியில், அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடி ஆறாவது மாடி மாடியில் மேலே இருந்து நின்றுக்கிட்டு தற்கொலை முயற்சி செஞ்சிருக்காங்க. ஒரு ஹைகோர்ட்டோட சேம்பரோட மாடியில் நின்று இந்த மாதிரி ஒரு தற்கொலை முயற்சியில் ஈடுபடுறது வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்ற கருத்து வந்து இங்கே இருக்க எல்லா அட்வொகேட்ஸ்க்கும் ஒரு வழக்கறிஞர்களுக்கும் இருக்கு. இதை பற்றி இந்த விஷயம் தெரிஞ்சோன்னே அவங்க எல்லாரும் கோவப்பட்டாங்க, கடும் கோவப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களுக்கு மாடிக்கு வந்து அவங்க தடுக்கிறதுக்காக வந்துட்டாங்க. போலீஸும் நிறைய பேர் இந்த மாடிக்கு வந்து சுற்றி அவங்க தடுத்து நின்னா நின்று அவங்க தற்கொலை பண்ணாமல் தடுத்தாங்க. வழக்கறிஞர்கள் வந்து பெருசாக கொந்தளிச்சிருக்காங்க. அவங்க கருத்து என்னன்னு கேட்போம்.
எமோஷனல் பிளாக்மெயிலுக்கு ட்ரை பண்றாங்க. நம்ம வந்து இதுக்கு ஈல்ட் ஆகக்கூடாது. இந்த இதுக்காக நம்ம பரிதாபப்படக்கூடிய விஷயம் இல்லை. இது ஒரு லீகலா ஒரு இஷ்யூ எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு வந்து ஃபார் அண்ட் அகேன்ஸ்ட் தான் ஜட்மெண்ட் இருக்கும். அது தவறுன்னு தோணித்துனா மேல்முறையீடு செஞ்சுட்டு போக வேண்டியதுதானே. எதுக்கு யா- யாரு த்ரெட் பண்றாங்க? ஜுடிஷியரியா? அதுக்கு வந்து we should not be a part of it. இதுக்கு வந்து நம்ம we have to put a full stop.
Fifth ஃப்ளோரில் வந்து நின்றுட்டு நாங்கள் தற்கொலை பண்ணிக்க போகிறோம், கீழே குதிக்க போகிறோம், எங்களுக்கு ஆர்டரை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டுட்டு இந்த மாதிரி எல்லாரையும் த்ரெட்டன் பண்ணிவிட்டு எமோஷனலாக நாங்கள் வந்து பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வழக்கறிஞர்கள் காவல்துறையினரெல்லாம் வந்து சமாதானப்படுத்தி அவங்களெல்லாம் ஒரு பேசி கீழே இறக்கி கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு நாலஞ்சு லேடிஸ் வந்து காலை வெளியே போட்டுட்டு உட்காந்துருந்தாங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே அங்கே நிற்கிறதுக்கே பயமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் வந்து இவங்க இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலே ரொம்ப சிவியராக ஆயிருக்கும். கீழே போலீஸ் வந்து அது எல்லாம் அதில் நெட்டெல்லாம் விரித்து வச்சுருந்தாங்க. இருந்தாலும் அதில் அதெல்லாம் ஒன்றும் இது பண்ண முடியாது. இருந்தால் கீழே விழுந்தா ஒன்றுமே தேராது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்துச்சு. பண்ணக்கூடாது, இதெல்லாம் தப்பு. நம்ம வந்து அகெயின்ஸ்ட் ஆர்டர் ரெண்டு பேருக்கு ஒருத்தங்களுக்கு நல்ல விதமாக அமையும், ஒருத்தங்களுக்கு பாதகமாக அமையும். அதுக்கு அகெயின்ஸ்ட் அப்பீல் போங்க, எவ்வளோ வழிகள் இருக்குது. அதை பார்த்து அதை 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 விட்டுட்டு இந்த மாதிரிலாம் வந்து பிளாக்மெயில், ஜுடிஷியலை பிளாக் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் வழக்கறிஞர்கள் வந்து ஒரு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வழக்கறிஞர்கள் நாங்கள் இதை கண்டி வன்மையாக கண்டிக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் என்ன காரணம் பார்த்தோம்னா, டுவெண்ட்டி நைன் ஓ அப்படின்றது கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்டரை திருத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அந்த திருத்தம் வந்து இன்னைக்கு ஹைகோர்ட்டில் நிலவையில் வந்தது. இந்நிலையில் வந்து அவங்களுக்கு ஆதரவான ஒரு பதில் வராததுனால வந்து இந்த முயற்சியில் அவங்க ஈடுபட்டாங்க. அந்த குரூப்பில் மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு பேர் இருக்காங்க. அதில் மொத்தம் இன்னும் எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேருக்கு வேலை கிடைக்காத காரணத்தால் வந்து இந்த ஆபத்தான முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க. இதை பற்றி அவங்க என்ன சொல்றாங்க கேட்போம்.
அஞ்சு நாளாகவே நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லாம் கவர்மெண்ட்டில் போய் கேட்டால் கோர்ட்டில் என்ன ஆர்டர் போடுறதோ அதை தான் நாங்கள் பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோன்ட்டாங்க. இன்றைக்கி கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை தான் நாங்கள் கேட்போம். இப்போ எங்களுக்கு இப்போ என்ன பண்ண நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கு மட்டும் போடுங்க, நைன் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் பேலன்ஸ் இருக்கும்ல, வெரிஃபிகேஷன் முடிச்சவங்க இருக்கோம், எங்களுக்கு மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம் கோரிக்கை.
இப்போ பிரைவேட் காலேஜஸும் போட்டுட்டு இருக்காங்க, அந்த விஷயம் சொல்லுங்களேன்.
ப்ரைவேட் காலேஜஸ்க்கு வந்து நாங்கள் ரெண்டு பேருக்குமே எக்ஸாம்ஸ் தான் போடுவோன்றாங்க. ஆக்சுவலாக ஜிஓ டுவெண்ட்டி நைன் வந்து ஃபாலோ பண்ண பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வைக்கக்கூடாதுன்றீங்க நீங்கள்.
வைக்கக்கூடாதுன்றோம். எங்களுக்கு மட்டும் போட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்க, ப்ரைவேட்டுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, போட வேணாம்னு நாங்கள் சொல்ல, ப்ரைவேட்டுக்கு போடுங்க, அவங்களுக்கு எப்படி வேணாலும் போடுங்க, எங்களுக்கு சீனியாரிட்டி பேசிஸில் போட்டுருங்கன்னு சொல்லி சொல்கிறோம். கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் நாங்கள் கேட்போம். நீங்கள் போய் சுப்ரீம் கோர்ட்டை போய் பார்த்துக்கோங்கன்றாங்க சார். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போடலான்னா எங்கள் யாருக்குமே, நாங்கள்லாம் கவர்மெண்ட்டில் முடிச்சவங்க, எங்களுக்கு வசதி கிடையாது.
இல்லை அடுத்த கட்டமாக வேலை நிறுத்தம் ஏதாவது?
இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் போடுங்கன்றாங்க. நாங்கள் எங்கள் யாருக்குமே வசதி இல்லை. அந்தளவு எல்லாருமே நாங்கள் கவர்மெண்ட்டில் படித்தவங்க எல்லாருமே புவர் ஸ்டூடெண்ட்டு தான். எங்களுக்கு மேரேஜ் நாங்கள் இந்த போஸ்டிங்கை நம்பி தான் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் எங்களுக்கு போட்டே ஆகணும் சார், கண்டிப்பாக போ இதை விட விடுறதா இல்லை சார். நாங்கள்.
கவர்மெண்ட் ட்ரெயின் நர்சஸுக்கு கேட்காம ஒரு ஆர்டர் போட்டாங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து இவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க, ப்ரைவேட் ட்ரெயின் நர்சஸ்க்கும் வாய்ப்பு சொன்னாங்க. அது வந்து எங்களை கேட்காம பண்ணியிருக்கீங்க, அந்த ஆர்டரை ரத்து செய்யணும்னாங்க. அது வந்து ஹைகோர்ட் வந்து மதுரையில் வந்து செட்டசைட் பண்ணாங்க. அது எடுத்து அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அந்த ப்ரைவேட் ட்ரெயின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம். இன் ஃப்யூச்சர் நீங்கள் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணால் கவர்மெண்ட் ட்ரெயின் நர்சஸுக்கும் ப்ரைவேட் ட்ரெயின் நர்சஸுக்கும் வாய்ப்பு கொடுங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினெண்டில் ஜிஓ ஒரு போட்டாங்க. அந்த ஜிஓவை எடுத்து நாங்கள் ஒரு ரிட்டை போட்டோம். நாங்கள் சொன்னோம், இந்த தீர்ப்பு வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஹெல்ப் பண்ணாது. இந்த தனியார் மயம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்கள தான் ஹெல்ப் பண்ணும். பாரு, உங்களுக்கு இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வேலை கிடைக்கும் அப்படின்னு காட்டி இவன் வந்து அஞ்சு லட்சம் வாங்கிடும். இந்த ஜிஓ வந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்தது. அதுக்கு முன்னே நாங்கள்லாம் கவர்மெண்ட் ட்ரைனர்ஸாக இருக்கோம். இன்னொரு எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்கன்னா ஜட்ஜஸ் எல்லாம் ஹியர் பண்ணி நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன்னு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. தேர்ஃபோர் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு கோர்ட்டுக்கு போகிறதுக்குள்ளே நம்ம தோழர்கள் எல்லாம் இங்கே வந்து நின்றுட்டாங்க. இது.